எஜமானன் நீங்க தானே, என் எஜமானன் நீங்க தானே, எஜமானன் நீங்க தானே, என் எஜமானன் நீங்க தானே. உம் கரத்தையே நோக்கிடுவேன், என்னை என்றும் நீர் நடத்திடு.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் 2146வது காலை மன்னா செய்தி மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுவதும் பாதுகாத்து அற்புதமாய் ஒரு புதிய நாளை தந்திருக்கிறார். அவருக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், கடன் பிரச்சனையில உள்ளவர்களுக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். அவர்கள் கடனை திரும்ப கொடுக்கும்படியாக, கர்த்தர் அவர்களுடைய கைகளை பலப்படுத்தும்படியாக, இனி கடன் வாங்காதபடி தங்களுடைய வாழ்க்கை வாழும்படியாக ஜெபிப்போம். கடன் பிரச்சனையில ஒருவேளை நீங்க சிக்கியிருந்தால் நிச்சயமாய் கர்த்தர் உங்கள் கடனை அடைக்க நிர்வாகத்திறனை உங்களுக்கு தருவாராக. நீங்கள் ஒரு தீர்மானிக்க வேண்டும், இனி நான் கடன் வாங்க மாட்டேன் என்று சொல்லி நிச்சயமாய் கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். இந்த காலை மன்னா ஆதாரத்திற்காக எடுத்துக்கொண்ட வேத வசனம் 2 கொரிந்தியர் 9ஆம் அதிகாரம் 10வது வசனம். விதைக்கிறவனுக்கு விதையையும் புசிக்கிறவனுக்கு ஆகாரத்தையும் அளிக்கிறவர் உங்களுக்கு விதையை அளித்து அதை பெருக பண்ணி உங்கள் நீதியின் விளைச்சலை வர்த்திக்கச் செய்வார். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, அப்போஸ்தலனாகிய பவுல் விதைக்கிறதை பற்றி சொல்கிறார். அதாவது விதைக்கிறவனுக்கு விதையையும் புசிக்கிறவனுக்கு ஆகாரத்தையும் அளிக்கிறவர் உங்களுக்கு விதையை அளித்து அதை பெருக பண்ணி அதை வர்த்திக்க பண்ணுகிறார் என்று சொல்லி தன்னுடைய ஜெபமா ஏறெடுக்கிறார். அதாவது ஊழியங்களை தாங்குவது, ஊழிய குடும்பங்களை தாங்குவது, ஏழை எளிய மக்களுக்காக கொடுப்பது, இதையெல்லாம் தேவனுக்கு கொடுப்பதுக்கு சமமாய் இருக்கிறது. உற்சாகமாய் கொடுக்கிற இடத்தில் கர்த்தர் பிரியமாய் இருக்கிறார். ஆண்டவருக்கு என்று கொடுக்கும்போது கட்டாயமாய் வெசனமாய் கொடுக்கக்கூடாது. மனதில் நியமித்தபடி உற்சாகமாய் கொடுக்க வேண்டும். பின்னால பாக்குறீங்களே, விவசாயத்துல எவ்வளவு நெருக்க நெருக்கமாய் கதிர்கள் வளர்ந்திருக்கிறது, எவ்வளவு ஆசீர்வாதமா இருக்கு பாருங்க. ஒரு விவசாயி விதைக்கிறாங்கன்னா கடமைக்கு சொல்லி விதைக்க மாட்டாங்க, கட்டாயமா விதைக்க மாட்டாங்க. அந்த எவ்வளவு விதை இருந்தாலும் அதை ஃபுல்லா விதைச்சிருவாங்க. எதுக்கு தெரியுமா? அறுவடைக்காக. நல்ல விளைச்சல் வேணும்னு சொல்லி அவங்க அதிகமா விதைப்பாங்க, அதிகமா அறுவடையை பார்ப்பாங்க. இயேசு கிறிஸ்து கூட பாருங்க, இந்த முழு உலகத்தினுடைய மீட்புக்காக தன்னை முழுவதும் அர்ப்பணித்தார். ஆகவேதான் இந்த உலக மக்கள் இன்னைக்கு மீட்பை பெற்றுக்கொண்டு விடுதலை பெற்றுக்கொண்டு தினசரி அநேக மக்கள் ரட்சிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அநேக ஊழிய குடும்பங்களை பாருங்கள், மிஷினரிமார்களை பாருங்கள், போதக குடும்பங்களை பாருங்கள். அவர்கள் எல்லாம் தங்களை அர்ப்பணித்து தங்களுடைய பகுதியில ஊழியம் செய்கிறனாலதான் கர்த்தர் அந்த பகுதியை ரட்சித்துக் கொண்டிருக்கிறார். இது ஒரு நீதியின் விளைச்சலாய் காணப்படுகிறது. உங்க வாழ்க்கையில நீங்கள் அதிகமாய் கொடுக்கிற பழக்கம் இருந்துச்சுன்னா நீங்கள் விதைத்திருக்கிற விதைக்கு நீங்கள் கொடுத்ததுக்கு பல மடங்கு கர்த்தர் உங்களுக்கு திரும்ப கொடுப்பார். சில பிள்ளைகள்லாம் ரொம்ப நல்லா இருப்பாங்க, சொல்லுவாங்க, உங்களுடைய பெற்றோர் செய்த நல்ல காரியத்துக்கு தான் இந்த பிள்ளைங்கள்லாம் நல்லா இருக்கான்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அதே போல நீங்கள் ஆண்டுடைய ராஜ்யம் கட்டுமான பணிக்காக, ஆண்டுடைய ராஜ்ய சுவிசேஷ பணிக்காக, ஏழை எளிய மக்களுக்காக நீங்க கொடுக்கிற ஒவ்வொரு பணத்தையும் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்குத்தான் அதிகமாய் கொடுப்பார். ஏனென்று சொன்னால் வசனம் சொல்கிறது, விதைக்கிறவனுக்கு விதையையும், அதாவது விதைக்காதவர்களுக்கு தேக்கி வைக்கிறவர்களுக்கு கொடுக்க முடியாது. எனவே நீங்கள் விதைக்க விதைக்க ஆண்டுடைய பணிக்கு கொடுக்க கொடுக்க கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உங்களை உயர்த்தி கொண்டே போவார். அந்த விதையை பெருக பண்ணி ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக வருகிறோம். நாங்கள் கேட்ட வார்த்தையின்படி ஆண்டவரை இன்னும் உம்முடைய ஊழியங்களை ஆண்டவரை உற்சாகமாய் தாங்க கிருபை பாராட்டுங்க. ஆண்டவரை சுவிசேஷ பணிக்காய் அதிகமாய் விதைக்கணும். ஆண்டவரே இன்னும் ஏராளமான பணம் பொருள் எல்லாவற்றையும் கர்த்தர் கொடுப்பீராக என்று ஜெபிக்கிறேன். உங்களுடைய துக்க நாட்கள் முடிந்து போகட்டும். பொருளாதாரத்துல இன்னும் பெரிய மாற்றம் உண்டாகி ஆண்டவரே ஸ்தோத்திர ஆண்டவரே போதும் என்று சொல்லுகிற அளவுக்கு நீர் ஆசீர்வதிப்பீராக ஜெபிக்கிறேன். பிறந்த நாள் திருமண நாளை நினைவு கூர்கிறேன் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. அவங்க வாழ்க்கையில அநேக அற்புதங்களை செய்வீராக. இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டு சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தி மொழியை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அநேகரை ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.
உந்தனின் சேவை செய்வேன் எந்த சூழ்நிலையிலும். என் ஜீவன் பிரியும் வரை உண்மையாய் ஓடிடுவேன். என் ஜீவன் பிரியும் வரை உமக்காய் ஓடிடுவேன்.